லிபியாவின் முன்னாள் ஜனாதிபதி மு அம்மர் கடாபியின் மகன் கடாபி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் சர்வதேச அரங்கில் பேசுபொருளாகியுள்ளது. இந்த தகவலை அவரது அரசியல் குழுவின் தலைவர் மற்றும் லிபிய செய்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளன. லிபியாவுக்கு மேற்கு பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து அவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். ஆரம்ப காலத்தில் லிபியாவை நவீனமயமாக்க விரும்பும் ஒரு சீர்திருத்தவாதியாக மேற்கத்திய நாடுகளால் பார்க்கப்பட்டார். இவ்வாறான பின்னணியில் நான்கு பேர் கொண்ட ஆயுதமேந்திய கும்பல் ஒன்று அவரது வீட்டுக்குள் புகுந்து இந்த தாக்குதலை நடத்தியதாக அவரது சட்டத்தரணி தெரிவித்துள்ளார். கடாபியின் அரசியல் குழு பின்னர் ஒரு அறிக்கையை வெளியிட்டது. அதில் நான்கு முகமூடி அணிந்த மனிதர்கள் அவரது வீட்டை தாக்கி கோழைத்தனமான மற்றும் துரோக படுகொலையில் அவரை கொன்றதாக குறிப்பிட்டுள்ளனர். தாக்குதலுக்கு முன்னதாக அந்த வீட்டிலிருந்த கண்காணிப்பு கேமராக்கள் செயலிழக்க செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்பது குறித்து லிபிய அதிகாரிகள் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர்.